வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட்ஸில் வந்து ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து தர்மத்திற்கும் தானத்திற்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருந்தாங்க. அதாவது தானம் அப்படின்றது என்ன, தர்மம் என்றது என்ன அப்படின்றத அவங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். அதற்கு ஒரு சிறு பதிவு, அதுக்கு ஒரு கதை மூலியமாகவே சொல்லிடுறேன் நான். ஒருத்தர் வந்து நல்ல பணக்காரர். அவருடைய செய்யக்கூடிய தொழிலாகப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, சில இந்த குடி அந்த இந்த மாதிரி ஒரு பொருளெல்லாம் அவர் விற்பனை செய்யக்கூடிய, அதாவது அந்த புகையிலை சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஒரு விற்பனை செய்யக்கூடிய ஒரு பெரும் பணக்காரர். அவருக்கு ஒரே பிள்ளை தான். 10 வயசாக இருக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு திடீர்னு அவனுடைய பார்வையாகப்பட்டது திடீர்னு பறி போயிடுது. ஏன் பறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பெரிய டாக்டருங்களெல்லாம் பார்த்து அவங்க செக் பண்ணுறாங்க. கண்ணை பரிசோதித்து பார்த்த டாக்டர் அத்தனை பேருமே அந்த கண்ணில் ஒன்றுமே இல்லையே, இந்த மாதிரி திடீர்னு பார்வையாகப்பட்டது மங்கிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. போகாத இடம் கிடையாது, போகாத கோவில் இல்லை, எல்லாம் சுற்றி வராங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த அம்மாவாகப்பட்டவங்க ரொம்ப முருகரை வணங்கக்கூடியவங்க தான். முருகா முருகா முருகான்னு எந்த நேரமும் சஷ்டி விரதங்கள் இருந்து பலவிதமான எல்லா காரியங்களையும் அவங்க வந்து செய்யக்கூடிய தெய்வ காரியங்களுக்கு அத்தனைக்கும் தன்னுடைய பணத்தை கொடுத்து அவங்க எல்லாமே பண்ணிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க வீட்டுக்கு ஒரு சாமியார் வராரு. வந்தவர் என்ன பண்ணுறாரு, அப்பா பிள்ளைய வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குப்பான்னும்போது நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லும்பொழுது, என் பிள்ளைக்கு இந்த மாதிரி கண் பார்வையாகப்பட்டது ரொம்ப மங்கி போயிடுச்சு, இப்போ கண் பார்வையே சரியாகவே தெரியல, 6 மாத காலத்திற்குள்ளே என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேருமே கண்ணீர் விடுறாங்க. அதை பார்த்த சாமியார் என்ன பண்ணுறாரு, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பழனி முருகருக்கு மனதால் வேடிக்கொண்டு அவருக்கு ஒரு லாரி பழத்தை, அதாவது ஒரு லாரி மாம்பழ பழத்தை கொடுத்து அனுப்புங்க. அந்த மாம்பழக்கனி மூலியமாக அவரோட உடல் முழுக்க தான் அபிஷேகம் நடக்கும் பொழுது வரக்கூடிய எந்த வித கெடுதலாக இருந்தாலும் அவருடைய பாதத்திலே போயிடும், உங்களுக்கு நல்லது, உன்னுடைய பாலகனுக்கு கண் பார்வை தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்கிறார். அதன்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே அவர் அந்த கணமே அவர் ஃபோன் பண்ணி ஒரு லாரி பழம் வந்து பழனிக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்கிறாரு. ஏன்னா அவர் செல்வந்தர் தானே. உடனே சொல்லி எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் வந்துடுறாங்க. ஒரு 2-3 நாள் ஆகுது. மறுநாளே அபிஷேகத்துக்கும் அங்கே கோவில் நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி அவர் பேசிடுறாரு. இந்த மாதிரி வரும் பழங்க நீங்கள் பண்ணிடுங்க, என்ன பணம் கட்டணமோ நாங்கள் கட்டிடுறோம், பிறகு நாங்கள் வந்து தெய்வ தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே எல்லா காரியங்கள் நடக்குது. ஆனால் 3 தினம் கழித்து பிள்ளையுடைய கனவுல முருகபெருமான் தோன்றாரு. வேலுடன் வந்து நின்று கேட்கிறாரு, எனக்கு வந்து சேர்ந்தது 3 பழம் தான், உங்கள் அப்பா வந்து ஒரு லாரி பழம் அமிச்சார், ஆனால் 3 பழம் தான் எனக்கு வந்து சேர்ந்தது, ஆனால் உங்கள் அப்பா வந்து பழம் ஒரு லாரி பழம் கொடுத்தா செஞ்சது அத்தனையும் சரியாயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு முருகபெருமான் மறைஞ்சிடுறாரு. அந்த பிள்ளை திக்கிட்டு எழுந்து அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா இந்த மாதிரி வந்து 3 பழம் தான் எனக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் அப்பா செஞ்ச காரியத்திற்கு பாவங்கள் அத்தனை கழிஞ்சிடுமான்னு கேட்குறாரு முருகர், என்ன அப்பா பண்ணுறாரு அப்படின்னு பிள்ளை வந்து தாயை கேட்குறான். உடனே தாயால் எந்த பதில் சொல்கிறதுன்னு புரியல அவங்களுக்கு, என்ன கனவு வந்தது எப்படி வந்தது, இவங்களும் ஒரே குழம்பிய நிலையில இருக்கிறாங்க. உடனே இவங்க அப்பா கிட்ட சொன்ன உடனே அப்பா என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி எல்லார்ட்டையும் கேட்குறாரு, என்ன 3 பழம் தான் வந்ததுன்னா நான் ஒரு லாரி பழம் அமிச்சனே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நிர்வாகத்தில் இல்லையே, ஒரு லாரி பழமும் வந்தது, நாங்கள் அதை கொண்டு அபிஷேகமும் செஞ்சிட்டோம், அதற்கான ஆதாரங்கள் அத்தனையும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகங்களும் சொல்கிறாங்க. இங்கே டிரைவரை கேட்குறாரு, அதாவது லாரி டிரைவரை கேட்குறாரு. அப்பொழுது அந்த லாரி டிரைவர், ஆமாம் ஒரு இடத்துல நாங்கள் நிறுத்தணும், நிறுத்திட்டு டீ குடிக்கலான்னு சொல்லி நிறுத்தும் பொழுது அந்த நேரம் பார்த்து ஒரு 3 குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க ஓடி வந்து அந்த கனியை வந்து 3 கனியை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு ஓடும்போது நாங்கள் தெருத்திட்டு போனோம், அந்த குழந்தைங்க ஓடிட்டாங்க, 3 கனி மட்டும்தான் காணாமல் போச்சு அப்படின்னு. அப்பொழுது அதுலேருந்து நமக்கு விளக்கம் அவர் முருகப்பெருமானே கொடுத்துட்டாரு. ஏழை குழந்தைங்களுக்கு அளிக்கும் பொழுது அந்த ஏழை குழந்தைகளுக்கு சென்றது தான் தனக்கு வந்து சேர்ந்ததுன்னு அவர் சொல்லிட்டாரு. அதே போல் அவர் எதற்காக இத்தனை ஒரு லாரி பழம் கொடுத்தாலும் அத்தனை பாவங்களும் கழிந்து விடுமான்னு கேட்ட கேள்விக்கு என்னன்னா, அவர் செய்யக்கூடிய தீய பழக்கங்கள், அவர் செய்யக்கூடிய அத்தனை தீய பழக்கத்தால் வந்த பணத்தினால் எதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு இறைவன் சொல்றார். இதுதான் வந்து சொல்லுவாங்க தானத்திற்கும் தர்மத்திற்கும் உள்ள சம்மந்தம். அந்த பெண்மணி கேட்டதை போல தானம்ன்றது எதையும் எதிர்பார்க்காமல், அதாவது எதையும் எதிர்பார்த்து செய்வதுதான் தானம் என்பது. நமக்கு ஏதாவது புண்ணியம் வருமா, நமக்கு பிள்ளைகளுக்கு, அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நாம் செய்த பாவங்கள் எதுவும் சென்று சேரக்கூடாது, அவங்களுக்கு அன்னதானம் பண்ணிடலாம், இவங்களுக்கு ஒரு திருமணத்திற்கு உதவி செஞ்சிடலாம், படிப்புக்கு உதவி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானமாக அளிக்கக்கூடிய பொருளாகப்பட்டதை நாம் எதிர்பார்த்து தான் செய்கின்றோம். ஆனால் எதையும் எதிர்பாராமல் செய்யக்கூடியது தர்மம் தான். அதனால்தான் அது இந்த கதையின் மூலயமாகவே அதை நான் தெரியப்படுத்தியிருக்கின்றேன். எவ்வகையாகவே இருந்தாலும் கூட நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலிலும் பெற்றவர்களை மதிக்க வேண்டும். பிறருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள், வயதானவர்களுக்கு இளையவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு சிறு சிறு காரியங்கள் நல்ல மனதுடன் செய்யும் பொழுது அது தர்மமாக மாறிவிடும். அதை தான் இந்த பதிவு மூலமாக கூடிய. நன்றி, வணக்கம்.